கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. ஆமென். இந்த 2024வது வருடத்துடைய கடைசி வாரத்துக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். இந்த கடைசி வாரத்தில் கர்த்தர் நமக்கு ஒரு புதிய வருடத்தை இந்த வாரத்துக்குள்ளே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர். நம்மை அருமையாய் நடத்தி கொண்டு வந்து இந்த வருட முடிவுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளில், இந்த வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஒரு வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 77 11 12வது வசனம். கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன், உம்முடைய கிரியைகள் எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். ஆமென். இது ஒரு ஆசாபின் சங்கீதமாக இருக்கிறது. அவர் எந்த சூழ்நிலையில் இந்த சங்கீதத்தில் இந்த வார்த்தை எழுதுறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாரு. ஏன் ஆண்டவர் இது வரைக்கும் எனக்கு கிரியை செய்யலை, என் ஜெபத்தை கேட்குறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த வார்த்தையை அவர் என்ன செய்கிறார், எழுதி கர்த்தரை நினைவு கூறுகிறார். ஆமென். பாருங்களேன், 7வது 8வது வசனத்தில் அவர் என்ன சொல்றாரு பாருங்க. ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ, இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ, வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒளிந்து போயிற்றோ அப்படின்லாம் சொல்லி ஆண்டவரை பார்த்து அவர் குழப்பத்தில் பேசி கொண்டிருக்கிறார். அப்படி பேசி கொண்டிருக்கும் போது தான் அவருக்கு ஒரு நினைவு வருகிறது. இல்லை, நான் யோசிக்கிறது தப்பு, நான் இப்போ எதை நினைவு கூறணும்னா இது வரைக்கும் என் தேவனை நடத்தி வந்த பாதைகளை நான் நினைவு கூறுவேன் அப்படின்னு சொல்லி எதெல்லாம் நினைவு கூறுவேன்னு சொல்கிறாருன்னு பாருங்களேன். முதலாவதாக கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுகிறார். ஆமென். அடுத்ததாக கர்த்தருடைய அதிசயங்களை நினைவு கூறுகிறார். அடுத்ததாக கர்த்தருடைய கிரியைகளை நினைவு கூர்ந்து அதை தியானிக்கிறார். அடுத்ததாக அவருடைய செயல்களை எல்லாம் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இந்த 4 காரியங்களையும் இந்த வருட இறுதியில நீங்க உட்கார்ந்து நேரம் செலவிட்டு செய்யும்போது கர்த்தர் உங்களை நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் பொழுதே உங்களுக்கு நன்றியால் உங்க இருதயம் நிரம்ப ஆரம்பிக்கும். இன்னும் என்னுடைய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்காக இவ்வளவு காரியத்தை செய்தவர் இனிமேலும் வருகிற புதிய வருடத்திலும் எனக்காக பல காரியங்களை செய்ய போகிறார், என்னோடு கூட நடந்து வரப்போகிறார், இதுவரைக்கும் நான் நடத்தின தேவன் இனிமேலும் என்னுடைய கரத்தை பற்றி நடத்த போகிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசமும் உங்க இருதயம் நன்றியால் நிரம்புகிற அந்த அனுபவமும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட புதிய வருடத்துக்குள்ள நுழைகிற அந்த பாக்கியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அதனால கர்த்தருடைய ஆலோசனையாக இந்த வாரத்துல உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த வருடம் முடிய இது 3 நாட்கள் தான் இருக்கிறது. இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு 3 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த 3 நாட்களும் கொஞ்ச நேரம் கர்த்தருடைய சமூகத்துல நீங்க செலவிட்டு கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுங்க. உங்க வாழ்க்கையில அவர் செய்து வந்த செயல்களை நினைவு கூறுங்க. அவருடைய கிரியைகளை தியானிங்க. அப்படி தியானிக்கும் போது தாவீது சொன்னது போல உங்களுக்குள்ளாக அந்த பரிசுத்தவியின் அனல் வந்து மூட்டப்படும், அனல் உண்டாகும் உங்களுக்கு. அப்பதான் உங்களுக்குள்ள கர்த்தர் மேல நன்றி உணர்வு பொங்க ஆரம்பிக்கும். அந்த நன்றி உணர்வு உள்ளக்குள்ள இருந்து வருகிறது நிமித்தமாக உங்களுக்குள்ள அந்த விசுவாசம் புறப்பட ஆரம்பிக்கும். நீங்க சோர்ந்து போய் ஒரு வேளை இருக்கலாம். இந்த வருடத்துல சில காரியங்கள், நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறாமல் காத்திருப்பின் பாதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது நிமித்தமாக நீங்கள் ஒரு சோர்வோடு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக எல்லாவற்றையும் நேர்த்தியாய் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்து உங்களுக்கு அதை வெளிப்பட பண்ணுவார். நேர்த்தியாய் செய்து உங்களை கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பச் செய்வார். அதற்காக தான் தேவன் பொறுமையோடு காத்திருக்கிறாரே தவிர உங்களை காத்திருக்க வைத்து கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி நீங்க சோர்ந்து போகாதீங்க. அதற்கு பதிலாக இந்த வருடத்தின் முடிவை நன்றியோட நன்றி சொல்லி முடிக்கணும்னா அவருடைய செயல்களை நினைவு கூறுங்க, அவருடைய கிரியைகளை தியானிங்க, அவர் உங்க வாழ்க்கையில செய்த அதிசயங்களை நினைவு கூர்ந்து அவற்றையெல்லாம் நீங்க யோசிப்பீங்கன்னா நிச்சயமாக இப்படிப்பட்ட சோர்ந்து போன குழப்பமுள்ள மனநிலையோடு அல்ல, நன்றி நிறைந்த விசுவாசமுள்ள இருதயத்தோடு கூட உங்களை 2025வது ஆண்டுக்குள்ள கர்த்தர் நுழைய பண்ணி உங்கள் விசுவாசத்தின்படியே உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்தி பல காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்து அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்பா, கோடான கோடி நன்றி. இந்த வார்த்தைகளின்படி இந்த வருட இறுதி நாட்கள்ல இருக்கிற நாங்களப்பா உம்முடைய செயல்களை நினைவுகூர தேவன் எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய கிரியைகளை நினைவுகூர நீர் எங்களுக்கு கிருபை தாங்க அப்பா. உம்முடைய செயல்களை நினைவு கூர்ந்து அதை தியானித்து அதை யோசித்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி இன்னும் விசுவாசத்துல பலப்பட அப்பா ஸ்தோத்திரம், இன்னும் உங்களை விசுவாசித்து முன்னேற உம்முடைய மகிமை வெளியரங்கமாக தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இயேசப்பா நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதுவரைக்கும் நீ நடத்தி வந்த பாதைகளையும் கடந்து வந்த பாதைகளையும் நடத்தி வந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் தியானித்து ஆண்டவரே இயேசப்பா நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட உமக்கு நாங்கள் நன்றி செலுத்த தேவனாகிய கர்த்தர் இந்த வருட இறுதியில் எங்களுக்கு தேவையான கிருபைகளை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.